எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம ஆஸ்ட்ரோ தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு நாள் உங்க எல்லாருக்கும் ரொம்ப சிறப்பா அமைய வாழ்த்துக்கள். இன்னைக்கு தேதி பதினெட்டு டிசம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷம். கிழமைன்னு பார்த்தா வியாழக்கிழமை. தமிழ்ல இது மார்கழி மாசம் மூன்றாம் தேதி. இன்னைக்கு திதி, நட்சத்திரம் மற்றும் விசேஷம் என்னன்னு பார்ப்போம். விசேஷம்: இன்னைக்கு மாத சிவராத்திரி. சிவபெருமானை வழிபாடு செய்ய மிகவும் உகந்த நாள். காலையில குளிச்சுட்டு சிவன் கோயிலுக்கு போய் தரிசனம் பண்றது ரொம்ப விசேஷம். திதி: இன்னைக்கு தேய்பிறை சதுர்த்தசி திதி. நட்சத்திரம்: இன்னைக்கு அனுஷம் நட்சத்திரம். நல்ல நேரம் எப்போன்னு குறிச்சுக்கோங்க. காலையில பத்து நாற்பத்தி ஐந்துல இருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. கவனமா இருக்க வேண்டிய நேரம் ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மணியிலிருந்து மூன்று மணி வரைக்கும். யமகண்டம் காலையில ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது மணி வரைக்கும். குளிகை காலையில ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணி வரைக்கும். சந்திராஷ்டமம்: இன்னைக்கு சந்திராஷ்டமம் யாருக்கு இருக்குன்னா அசுபதி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு. அதனால வண்டி வாகனத்துல போகும்போது நிதானம் தேவை. புது முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. சரி, இப்போ பனிரெண்டு ராசிக்கும் இன்னைக்கு நிலைமை எப்படி இருக்குன்னு அந்த பட்டியலில் உள்ளபடி சுருக்கமா பார்ப்போம். மேஷம்: உங்கள் கோபத்தால் சின்ன விஷயத்தை பெரியதாக்குவீர்கள். அது குடும்பத்தினரை அப்செட் ஆக்கும். கோபத்தை கட்டுப்படுத்துபவர்கள் உண்மையிலேயே அதிர்ஷ்டசாலிகள். கோபம் உங்களை அழிப்பதற்கு முன்பு நீங்கள் அதை அழித்து விடுங்கள். நீங்கள் திருமணமானவர்கள் என்றால் இன்று உங்கள் குழந்தையை தனிப்பட்ட முறையில் கவனம் செலுத்த வேண்டும். எனினும் நீங்கள் அவ்வாறு செய்யாவிட்டால் உங்கள் குழந்தையின் உடல் நலம் பாதிக்கப்படும் மற்றும் அவர்களின் உடல் நலத்திற்காக அதிகமாக பணம் செலவழிக்கக்கூடும். வீட்டு வேலைகளில் உடனடியாக கவனம் செலுத்த வேண்டும். அன்பு கிடைக்காததை இன்று உணர்வீர்கள். சிறிது காலம் நீங்கள் சொந்த காலில் நிற்பது போல தோன்றுகிறது. சகாக்கள் அல்லது அசோசியேட்கள் உங்கள் உதவிக்கு வரலாம். ஆனால் அதிக உதவி செய்ய முடியாமல் போகலாம். வியாபாரிகள் இன்று வியாபாரத்தை விட தங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் அதிக நேரம் செலவிட விரும்புகிறார்கள். இது உங்கள் குடும்பத்தில் நல்லிணக்கத்தை உருவாக்கும். உங்கள் அண்டை வீட்டுக்காரர்கள் உங்கள் திருமண வாழ்வில் சிக்கலை ஏற்படுத்த முயற்சி செய்வார்கள். ஆனால் உங்கள் பந்தத்தை அசைக்க முடியாது. அதிர்ஷ்ட எண் மூன்று. ரிஷபம்: உங்களுக்கு அதிக சக்தி இருக்கும். உங்கள் மனைவியுடன் சேர்ந்து நீங்கள் எதிர்காலத்திற்கான பொருளாதார திட்டத்தை உருவாக்கலாம் மற்றும் இந்த திட்டமும் வெற்றிகரமாக இருக்கும் என்று நம்புகிறோம். மற்றவர்களின் விவகாரங்களில் தலையிடுவதை இன்று தவிர்க்க வேண்டும். மாலை நேரத்துக்கு ஸ்பெஷலாக ஏதாவது திட்டமிடுங்கள். முடிந்தவரை அதை ரொமான்டிக்காக ஆக்குங்கள். மனமகிழ்விற்கும் பொழுதுபோக்கிற்கும் நல்ல நாள்.
ஆனால் நீங்கள் வேலை செய்வதாக இருந்தால் உங்கள் பிசினஸ் டீலிங்கில் கவனமாக பார்க்க வேண்டும். இன்று உங்கள் ஓய்வு நேரத்தில் நீங்கள் அடிக்கடி நினைப்பது போன்ற இது போன்ற செயல்களை நீங்கள் செய்வீர்கள். ஆனால் அந்த வேலைகளை உங்களால் செய்ய முடியவில்லை. உங்கள் துணை உண்மையிலேயே ஒரு தேவதைதான். அதனை நீங்கள் இன்று உணர்வீர்கள். அதிர்ஷ்ட எண் இரண்டு. மிதுனம். உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த மறுதுவக்கம் செய்ய நல்ல நாள். இருப்பிடத்திற்கான முதலீடு லாபகரமாக இருக்கும். மாலை நேரத்தில் நண்பர்களுடன் இருப்பது நல்ல மகிழ்ச்சியை தரும். விடுமுறை பயணத்திற்கும் நல்லது. இன்று காதல் வாழ்க்கை சர்ச்சைக்குரியதாக இருக்கும். உங்கள் வேலையில் திறமையை அதிகரிக்க புதிய டெக்னிக்கல் பயன்படுத்துங்கள். உங்களை நெருக்கமாக கவனிப்பவர்கள் உங்களுடைய ஸ்டைல் மற்றும் தனிப்பட்ட செயல்முறையில் ஆர்வம் கொள்வார்கள். இன்று நீங்கள் யாரிடமும் சொல்லாமல் தனியாக உங்கள் வீட்டை விட்டு வெளியே செல்லலாம். ஆனால் நீங்கள் தனியாக இருப்பீர்கள், ஆனால் அமைதியாக இருக்காது. உங்கள் இதயத்திற்கு இன்று பல கவலைகள் இருக்கும். உங்கள் பழங்கால ரகசியம் ஒன்றை அறிந்து உங்கள் துணை காயப்படக்கூடும். அதிர்ஷ்ட எண் ஒன்பது. கடகம். உங்கள் மனநிலையை மாற்றுவதற்கு நண்பர்களுடன் கூடுங்கள். இன்று நீங்கள் உங்கள் செல்வத்தை எப்படி சேமிக்க வேண்டும் என்ற திறனை கற்றுக்கொள்ளலாம் மற்றும் இந்த திறனை கற்றுக்கொள்வதன் மூலம் உங்கள் பணத்தை மிச்சப்படுத்தலாம். மகளின் நோய் உங்களை அப்செட் ஆக்கலாம். அவளின் நோயிலிருந்து விடுபடுவதற்கு அவளின் எண்ணத்தை மேம்படுத்த அன்பு காட்டுங்கள். நோயை குணப்படுத்தும் தன்மையில் அன்பின் சக்தி குறிப்பிடத்தக்க பலனை தரும். யதார்த்தத்தை பார்க்கும்போது காதலரை மறக்க வேண்டும். குடும்பத்தில் தகராறுகள் திருமண வாழ்வை பாதிக்கலாம். இன்றைய நாளில் நீங்கள் மிகவும் பிஸியாக இருப்பீர்கள். ஆனால் மாலை நேரத்தில் உங்களுக்கு பிடித்த விஷயங்களை செய்ய உங்களுக்கு போதுமான நேரம் கிடைக்கும். இன்று உங்கள் திருமண வாழ்வில் சில சலிப்பு ஏற்படலாம். அதனை சுவாரஸ்யமாக மாற்றுங்கள். அதிர்ஷ்ட எண் நான்கு. சிம்மம். ஓய்வை அனுபவிக்கப் போகிறீர்கள். வியாபாரத்தில் கிடைக்கும் லாபம் இன்று பல வியாபாரிகளின் முகத்தில் மகிழ்ச்சியை தரும். உங்கள் மகிழ்ச்சியை பெற்றோருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். தனிமையாகவும் தாழ்வு மனதோடும் இருந்த அவர்கள் தங்கள் மதிப்பை உணரட்டும். ஒருவருக்கொருவர் வாழ்க்கையை எளிமையாக்காவிட்டால் வேறு எதற்காக வாழ்கிறோம்? உங்கள் பேச்சை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்கள். கடுமையான வார்த்தைகள் அமைதியை கெடுக்கும். மனதிற்கினியவருடன் இனிமையான நட்பை கெடுத்துவிடும். ஆபீஸில் உங்கள் டீமில் அதிக வெறுப்பேற்றும் நபர் இன்று மிக இணக்கமாக உங்களிடம் நடந்து கொள்வார். இன்று நீங்கள் எந்த காரணமும் இல்லாமல் சிலருடன் தொடர்பு கொள்ளலாம். அவ்வாறு செய்வது உங்கள் மனநிலையை கெடுத்துவிடும். அதேபோல் இது உங்கள் பொன்னான நேரத்தையும் வீணாக்கிவிடும். உங்கள் துணை உங்கள் திட்டத்தை அல்லது ப்ராஜெக்டை பாதிக்க வைக்கலாம். பொறுமை இழக்க வேண்டாம். அதிர்ஷ்ட எண் இரண்டு.
கன்னி, சில டென்ஷன்களும் கருத்து வேறுபாடுகளும் வெறுப்பையும் அசௌகரியத்தையும் ஏற்படுத்தும். இன்று முதலீடுகள் தவிர்க்கப்பட வேண்டும். உங்கள் பிரச்சனைகளை குடும்ப உறுப்பினர்களுடன் பகிர்ந்து கொள்வதன் மூலம் நீங்கள் லேசாக உணர்கிறீர்கள். ஆனால் பலமுறை உங்கள் முக்கியத்துவத்தை உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் சொல்லவில்லை. நீங்கள் இதை செய்யக்கூடாது. இதை செய்வதன் மூலம் சிக்கல் இனி அதிகரிக்காது. கடுமையாக இருக்க முயற்சி செய்யுங்கள். ஏனென்றால் இன்று உங்கள் நாள் என்பதால் நிச்சயமாக அதிர்ஷ்டமாக இருக்கும். நிபுணர்களுடன் கலந்து பேசுவது உங்களுக்கு நல்ல ஐடியாக்களையும் பிளான்களையும் தரும். காலத்தோடு எதுவும் நடப்பதில்லை. அதனால்தான் நீங்கள் நேரத்தை நன்கு பயன்படுத்துகிறீர்கள். ஆனால் சில நேரங்களில் நீங்கள் வாழ்க்கையை நெகிழ வைக்கவும் உங்கள் குடும்பத்துடன் நேரத்தை செலவிடவும் வேண்டும். இன்று நீங்கள் காதல் பித்து பிடிக்க வைக்கும் நாள் என்று கூறலாம். காதலின் உச்சத்தை அடைவந்து இன்று உங்கள் வாழ்க்கை துணையுடன் இன்று ரொமான்ஸ் செய்வீர்கள். அதிர்ஷ்ட எண் ஒன்று. துலாம், மற்றவர்களுடன் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வதால் உடல் நலம் மேம்படும். பங்குகள் மற்றும் மியூச்சுவல் ஃபண்டுகளில் முதலீடு செய்வது நீண்ட கால லாபம் தரும் என பரிந்துரைக்கப்படுகிறது. அறிவு தாகத்துக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். உங்கள் காதல் வாழ்க்கையில் கசப்பான நிகழ்வுகளை மன்னித்து விடுங்கள். பிசினஸ் செய்பவர்களுக்கு நல்ல நாள். பிசினஸ் நிமித்தம் மேற்கொண்ட திடீர் பயணத்துக்கு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும். இன்று நீங்கள் இரவில் வீட்டின் மக்களிடமிருந்து விலகி உங்கள் வீட்டின் கூரையிலோ அல்லது ஒரு பூங்காவிலோ நடக்க விரும்ப வேண்டும். மருமக்கள் வாழ்க்கையை இனிமையாக்க நீங்கள் இதுவரை எடுத்த முயற்சிகள் யாவும் இன்று உங்களுக்கு பலன் தரும். அதிர்ஷ்ட எண் மூன்று. விருச்சிகம், உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் விஷயங்களை செய்தால் பலன் கிடைக்கக்கூடிய நாள். உங்கள் கோபத்தை கட்டுக்குள் வைத்திருங்கள் மற்றும் அலுவலகத்தில் உள்ள அனைவரிடமும் எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் இதை செய்யாவிட்டால் உங்கள் வேலை போகக்கூடும் மற்றும் உங்கள் நிதிநிலை பாதிக்கப்படும். உறவினர்கள் அல்லது நண்பர்கள் வந்து மாலை நேரத்தை அற்புதமாக ஆக்குவார்கள். காதல் பயணம் இனிமையானது, ஆனால் அதன் ஆயுள் குறைவு. உங்கள் பாஸ் கவனிப்பதற்கு முன்பு நிலுவையில் உள்ள வேலைகளை முடித்துவிடுங்கள். இந்த ராசியின் வயதானவர்கள் இன்று தங்கள் பழைய நண்பர்களை ஓய்வு நேரத்தில் சந்திக்கச் செல்லலாம். இன்று மிக ரொமான்டிக்கான நாளாக இருக்கு, ஆனால் சில உடல்நலக் கோளாறுகள் தோன்றும். அதிர்ஷ்ட எண் ஐந்து. தனுசு, இன்று சிக்கலான சூழ்நிலையை சந்திக்கும்போது உங்களின் மன உறுதிக்கு இன்று பரிசு கிடைக்கும். உணர்வுபூர்வமான முடிவு எடுக்கும்போது நிதானத்தை இழந்துவிடக்கூடாது. இன்று நீங்கள் கொடுத்த பணத்தை நீங்கள் திரும்ப பெற முடியும் என்பதால் இன்று நீங்கள் இரவில் பணம் பெறுவீர்கள். வீட்டில் உணர்வுபூர்வமான பிரச்சனைகளை தீர்க்க உங்கள் புத்திசாலித்தனத்தையும் சமாதானப்படுத்தும் திறமையையும் பயன்படுத்த வேண்டும். மற்றவர்களின் தலையீட்டினால் உரசல்கள் ஏற்படும். சில காலமாக நீங்கள் யோசித்து வந்தவாறு வேலையில் முக்கியமான மாற்றத்தை செய்ய வேண்டிய நேரம் இது. இன்றைக்கு மேற்கொள்ளும் கட்டுமான வேலை உங்களுக்கு திருப்திகரமாக முடியும். உங்கள் துணையின் கடுமையான பக்கத்தை இன்று நீங்கள் கண்டு காயப்படக்கூடும். அதிர்ஷ்ட எண் இரண்டு.
கும்பம், உங்கள் ஆசைகள் மற்றும் லட்சியத்திற்கு பயம் காரணமாக பாதிப்பு ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளது. இதை சமாளிக்க உங்களுக்கு சரியான சில ஆலோசனைகள் தேவைப்படுகிறது. பணத்தின் முக்கியத்துவத்தை நீங்கள் நன்கு அறிவீர்கள். எனவே இன்று நீங்கள் சேமிக்கும் பணம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் எந்த சிரமத்திலிருந்தும் வெளியேறலாம். பிள்ளைகள் மீது அதிக கவனம் தேவைப்படும். ஆனால் ஆதரவாக அக்கறையாக நடந்து கொள்வார்கள். உங்கள் காதல் கதை இன்று ஒரு புதிய திருப்பத்தை எடுக்கலாம். உங்கள் பங்குதாரர் இன்று திருமணத்தை பற்றி உங்களுடன் பேசலாம். இந்த விஷயத்தில் எந்தவொரு முடிவையும் எடுப்பதற்கு முன் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். தொழில் ரீதியாக வேலையில் பொறுப்பு அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. வாழ்க்கையில் நடக்கும் கொந்தளிப்பின் மத்தியில் இன்று நீங்கள் உங்களுக்காக போதுமான நேரம் பெறுவீர்கள். உங்களுக்கு பிடித்த விஷயங்களை நீங்கள் செய்ய முடியும். உங்கள் துணையுடன் ரொமான்ஸ் செய்ய இன்று இனிமையான நாள். அதிர்ஷ்ட எண் ஒன்பது. மீனம், இன்று ரிலாக்ஸாகவும் அனுபவிப்பதற்கேற்ற மனநிலையிலும் இருப்பீர்கள். இன்று நிதி பக்கம் நன்றாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் உங்கள் பணத்தை வீணாக செலவிடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். வீட்டு வேலைகளை முடிக்க உகந்த நாள். வீட்டில் நின்று போயிருந்த வேலைகளை முடிப்பீர்கள். தெளிவாக புரிந்து கொள்வதன் மூலம் மட்டுமே உங்கள் மனைவிக்கு நீங்கள் உணர்ச்சிகரமான ஆதரவை அளிக்க முடியும். நீங்கள் ஒரு நாள் விடுமுறையில் செல்வதாக இருந்தால் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் இல்லாத நேரத்திலும் வேலைகள் ஸ்மூத்தாக நடக்கும். ஏதாவது காரணத்தால் ஏதும் பிரச்சனை ஏற்பட்டால் நீங்கள் திரும்பி வந்ததும் எளிதாக தீர்த்து விடுவீர்கள். இந்த ராசிக்காரர் குழந்தைகள் விளையாட்டில் நாட்கள் செலவிடுவார்கள். இந்த நேரத்தில் பெற்றோர்கள் அவர்கள் மீது கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் அவர்களுக்கு காயம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. திருமண வாழ்க்கையின் இனிமையான பக்கத்தை இன்று நீங்கள் காண்பீர்கள். அதிர்ஷ்ட எண் ஆறு. இன்னைக்கு ஒரு பழமொழி: அரசன் அன்றே கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். அரசாங்கம் தப்பு செஞ்சா உடனே தண்டிக்கும். ஆனா தெய்வம் பொறுமையாயிருந்து சரியான நேரத்துல தீர்ப்பு வழங்கும்னு சொல்வாங்க. அதனால தர்ம வழி நடப்போம். தினமும் இதே மாதிரி துல்லியமான ராசி பலன் மற்றும் ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம ஆஸ்ட்ரோ தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.